வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சர் வசந்தவே அரிசி மாஃபியாக்களின் தலைவர் Udaya Kammanpila பகிரங்க குற்றச்சாட்டு. அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை குழுவின் அறிக்கையின் பின் முக்கிய முடிவு. இலங்கை மருத்துவத்துறையில் நடக்கும் மோசடிகள் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சுகாதார அமைச்சர் உறுதி. சர்ச்சைக்குரிய மருந்துகளால் பார்வை இழந்தவர்களுக்கு இழப்பீடு. ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு நடந்துள்ளதா? விரிவான விசாரணையில் CID. Katunayake விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாமல் திணறிய விமானங்கள். ஏலத்திற்கு வருகிறது அரச சொகுசு வாகனங்கள், பறந்தது உத்தரவு. பேருந்தில் நடத்துனர் மிதிப்பலகையில் பயணிப்பதற்கு தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை. இலங்கையின் பிம்பத்தை உயர்த்துவது தூதுவரின் பொறுப்பு, ஜனாதிபதி அனுர வலியுறுத்து.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். குறிப்பாக எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரிசி மாபியாக்கள் லாபமடையும் சூழலையே அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க அரிசி மாபியாக்களின் தலைவராக செயற்படுகிறார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Udaya Kammanpila தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள பிவிதுருஹெல உரிமைய கட்சி காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, அரிசி மாஃபியாக்களுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் அரிசி விலையை குறைப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக நாடு அரிசி 1 கிலோகிராம் 230 ரூபாவுக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி பிரசுரித்துள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையிலும் சந்தையில் நான் 1 கிலோகிராம் அரிசியினை 240 ரூபாவுக்கு வாங்கினேன். ஜனாதிபதி பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலை அரசு உற்பத்தியாளர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை. உள்ளூர் சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு அல்லது விலையேற்றம் காணப்படும் சந்தர்ப்பத்தில் அதனை முகாமைத்துவம் செய்வதற்காக அரிசி இறக்குமதி செய்யப்படும். அரிசி இறக்குமதி செய்யப்படும் போது இறக்குமதி வரி குறைக்கப்படும். அப்போதுதான் உள்ளூர் சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு அல்லது விலையேற்றத்திற்கு தீர்வு காண முடியும். தனியார் துறையினர் அரிசி இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இறக்குமதியின் போது 1 கிலோகிராம் அரிசிக்கு 65 ரூபாய் வரி அறவிடப்படுகிறது. வரி உட்பட போக்குவரத்து செலவு உள்ளடங்கலாக உள்ளூர் சந்தையின் அரிசியின் விலைக்கு இணையானதாகவே இறக்குமதி செய்யப்படும் அரிசியின் விலையும் காணப்படுகிறது. வரியை அதிகரித்து இறக்குமதி செய்யும் அரிசியின் விலையையும் உள்ளூர் சந்தை அரிசியின் விலையையும் அரசாங்கம் சமப்படுத்தியுள்ளது. உண்மையில் அரசாங்கம் அரிசி மாஃபியாக்களுக்கு சாதகமான சூழலையே ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி மனித பாவனைக்கு உகந்ததல்ல என்று குறிப்பிடப்படுகிறது. அரிசி மற்றும் நெல்லை பதுக்கி வைத்துள்ள பிரதான அரிசி உற்பத்தியாளர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை. உண்மையில் அரிசி மாஃபியாக்களின் தலைவர் வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க என்று குறிப்பிடுவதற்கு அச்சமடைய போவதில்லை என்றார்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி குறித்து குழு ஒன்றின் விசாரணையின் பின்னரே தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். குழுவொன்று அர்ஜுனாவின் செயல்பாடுகள் குறித்து விசாரணை செய்கிறது. அதன் அறிக்கையை அடிப்படையாக வைத்து நாடாளுமன்றத்தில் அவரின் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படாததை அடுத்து யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சபாநாயகரிடம் தனது அதிருப்தியை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் சபையில் உரையாற்றிய போது, நான் பாராளுமன்ற சிறப்புரிமைகள் பற்றி டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஒரு கடிதத்தை கொண்டு வந்தேன். எனக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. நான் கொடுத்த கடிதத்திற்கு இன்று வரை எந்த பதிலும் எனக்கு கிடைக்கவில்லை. எதிர்க்கட்சி தலைவருக்கு நீங்கள் கடிதம் அனுப்பியதாக அறிந்திருக்கின்றேன். ஆனால் இன்றும் கூட எனக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்ற சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. பாராளுமன்றத்திற்கு நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகிறேன். எனக்கு பதிலை தாருங்கள் என சபாநாயகரை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த சபாநாயகர், நாங்கள் எதிர்க்கட்சி தலைவருக்கு இந்த விடயத்தை கொண்டு சென்றிருக்கிறோம். இது தொடர்பாக பதிலை பெற்றுக்கொள்ள நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்தார்.
நாட்டில் பதிவு செய்யப்படாத வைத்தியர்கள் சட்டவிரோதமாக மருத்துவ பயிற்சியில் ஈடுபடுவதை ஒப்புக்கொண்ட சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டாரவின் கேள்விக்கு பதிலளித்த அவர், நாட்டில் பல மருத்துவ முறைமைகள் இயங்கி வருவதாகவும் வைத்திய நிபுணர்கள் உரிய மருத்துவ சபைகளில் பதிவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். சில மருத்துவ சபைகளில் சிக்கல்கள் உள்ளன. சில மருத்துவ பயிற்சியாளர்கள் தாங்கள் பதிவு செய்த மருத்துவ முறைகளுக்கு புறம்பாக மருத்துவ முறைகளை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. நாட்டில் இதில் சுமார் 40,000 மோசடி செய்பவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வளவு பேர் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஆனால் சில மோசடிகள் இருப்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார். இதுபோன்ற பதிவு செய்யப்படாத பயிற்சியாளர்கள் மீது சுகாதார மருத்துவ அதிகாரிகளால் சோதனைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் சில நபர்கள் மீது ஏற்கனவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். சம்பந்தப்பட்ட மருத்துவ சபைகளில் தங்களை பதிவு செய்யாமல் பயிற்சி செய்யும் நபர்கள் குறித்து தெரிவிக்குமாறு அவர் மக்களை கேட்டுக்கொண்டார்.
இதேவேளை கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட கண்புரை சத்திர சிகிச்சை காரணமாக பார்வையிழந்த நோயாளர்களுக்கு இழப்பீடு வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நுவரெலியா பொது வைத்தியசாலையில் கண்புரை சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட பல நோயாளர்கள் பார்வை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதில் பார்வையிழந்த 17 நோயாளர்களுக்கு அரசினால் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என நேற்று அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டது. இதுபோன்ற இழப்பீடு வழங்குவது இதற்கு முன் நடந்ததில்லை. எனவே நாங்கள் இப்போது இழப்பீட்டு முறையை தயாரித்து வருகிறோம். அது மாத்திரமின்றி இந்த மருந்தை இறக்குமதி செய்வதற்கு காரணமானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது என்றார்.
ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு நடந்துள்ளதா என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கோட்டை நீதவான் நிலுபுலி லங்கா திலகவிடம் அறிவித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவறான தகவல்களை வழங்கி அதிகபட்ச தொகைக்கு மேல் ஜனாதிபதி நிதியை பெற்றுள்ளார்களா என்பதை கண்டறிய விசாரணை நடத்தப்படும் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வர்த்தக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை நடத்தி அதன் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதவான் உத்தரவிட்டார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க வந்த 4 விமானங்கள் மத்தளம் மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன.
இன்று காலை கட்டுநாயக்க பிரதேசத்தில் நிலவிய பனிமூட்டமான காலநிலை காரணமாக இவ்வாறு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி இன்று அதிகாலை 5 மணியளவில் துபாயில் இருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் UL 226 விமானம், சீனாவின் குவாங்சோவில் இருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் UL 881 விமானம், இந்தியாவின் பெங்களூரில் இருந்து அதிகாலை 5:05 மணிக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் UL 174 விமானம் என்பன மத்தள விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டதாக விமான நிலையத்திற்கு பொறுப்பான அதிகாரி தெரிவித்தார். மேலும் துருக்கியின் இஸ்தான்புல்லில் இருந்து இன்று காலை 6 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த துருக்கிய ஏர்லைன்ஸ் விமானம் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்டுநாயக்கவிலிருந்து திருப்பிவிடப்பட்ட விமானங்கள் காலை 9 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு மீண்டும் திரும்பியுள்ளன. காலை 7 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை சூழ்ந்திருந்த அடர்ந்த மூடுபனி படிப்படியாக குறைந்து தற்போது விமான நிலையம் வழமை நிலைக்கு திரும்பியுள்ளதால் விமான சேவைகள் சாதாரணமாக நடைபெறுவதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் 30,000 ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக கல்வி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
ஆங்கிலம், விஞ்ஞானம், கணிதம் உட்பட அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர் வெற்றிடங்கள் இருப்பதாக அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். அத்தோடு ஆசிரியர்களால் இடமாற்றம் பெற முடியாத சூழல் உருவாகியுள்ளதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனால் புதிய ஆசிரியர்கள் பணியமர்த்தப்படும் வரை பல ஆசிரியர்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு சேவையில் நிலவும் பாரிய சம்பள முரண்பாடுகள் களையப்படும் வரை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 25,000 கொடுப்பனவை வழங்குமாறு ஐக்கிய கல்வி சேவை சங்கம் மற்றும் ஐக்கிய தொழிற்சங்க கூட்டணி அண்மையில் கோரிக்கை விடுத்திருந்தன. அத்தோடு அடுத்த வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் தொழிற்சங்க கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது.
அரசு வர்த்தக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் உட்பட அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உள்ள V8 உட்பட அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன, அமைச்சின் செயலாளர்கள் உட்பட அனைத்து அரச திணைக்களங்களும் சொகுசு வாகனங்களின் அதிக என்ஜின் திறன் மற்றும் வருமான விவர அறிக்கையை வரும் மார்ச் மாதம் 1ஆம் தேதிக்கு முன் சமர்ப்பிக்க வேண்டும் என சுற்றறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். 1800 சிசிக்கு மேல் உள்ள என்ஜின் திறன் கொண்ட ரோந்து வாகனங்கள் மற்றும் 2300 சிசிக்கு மேல் என்ஜின் திறன் கொண்ட டீசல் வாகனங்கள் சுங்க ஆணை அட்டவணையில் வெளியிடப்பட்ட HS 87.3 கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளவை இவ்வாறு ஏலம் விடப்படும். இவ்வாறு ஏலம் விடப்படும் வாகனங்களை எந்த அரச நிறுவனமும் வாங்கக்கூடாது என்றும் சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வாகனங்களின் தேவைகளை மதிப்பிட்டு நிறுவனத்தின் தலைமை கணக்கு அதிகாரி பொருளாதார ரீதியாக உற்பத்தி செய்யாத மற்றும் நிறுவனத்தின் பயன்பாட்டிற்கு தேவையில்லாத மோட்டார் வாகனங்களை அரசாங்க கொள்முதல் முறையின் கீழ் அப்புறப்படுத்த வேண்டும் என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமத்திய மாகாணத்தில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட 11ஆம் தரத்தில் விடுபட்டதாக கூறப்படும் பாடங்கள் தொடர்பான தவணை பரீட்சைகள் 10 நாட்களுக்குள் நடத்தப்படும் என வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
வெளியிடப்பட்டதாக கூறப்படும் வினாத்தாள்கள் திருத்தப்படும் என அமைச்சின் செயலாளர் சிறிமேவன் தர்மசேன தெரிவித்துள்ளார். இதேவேளை வடமத்திய மாகாண அரச பாடசாலைகளில் இடம்பெற்ற 11ஆம் தர வினாத்தாள் கசிவு சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைத்துள்ளனர். அனுராதபுரம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் ஆலோசனைக்கு அமையவே அது இடம்பெற்றுள்ளது. வினாத்தாள்கள் காணாமல் போயுள்ளதாக நேற்று மாகாண கல்வி திணைக்களம் அனுராதபுரம் போலீசில் 2 தடவைகள் முறைப்பாடு செய்திருந்தது. சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச பாடசாலைகளிலும் 11ஆம் தர பரீட்சைகள் மறு அறிவித்தல் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. தவணை பரீட்சையில் சிங்கள இலக்கியம், விஞ்ஞானம் மற்றும் ஆங்கில வினாத்தாள்கள் வெளியாகியுள்ளதாக தகவல் கிடைத்ததன் காரணமாகவே இவ்வாறு பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நிலைமையை கருத்தில் கொண்டு இன்றும் நாளையும் நடைபெறவிருந்த 11ஆம் தர பரீட்சை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி மற்றும் முதலமைச்சர்களின் செயலாளர் சிறிமேவன் தர்மசேன தெரிவித்துள்ளார்.
பேருந்து பயணத்தின் போது நடத்துனர் மிதிப்பலகையில் பயணிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக கபுகோட தெரிவித்துள்ளார்.
இதன்படி இனிமேல் மிதி பலகையில் பயணிக்கும் நடத்துனர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேருந்து பயணத்தை முன்னெடுப்பதில் காணப்படும் போட்டித்தன்மை காரணமாக சில நடத்துனர்கள் அவதானமின்றி மிதி பலகையில் பயணிப்பதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாட்டு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் இந்திக்க ஹபுகொட தெரிவித்துள்ளார்.
பேருந்துகளில் சிவில் உடை அணிந்து சாரதிகள் மேற்கொள்ளும் குற்றங்களை கண்காணிப்பதை நிறுத்தி வீதியிலிருந்து சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தவறான பாதையில் செல்லும் சாரதிகளை அவதானித்து சட்டத்தை அமுல்படுத்தும் திறமை போலீசாருக்கு இருப்பதாக சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார். பேருந்துகளில் இருந்து விதிமீறல் செய்யும் சாரதிகளுக்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு சாரதிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் இந்த நடவடிக்கையை நிறுத்தாவிட்டால் பேருந்து மறியல் போராட்டம் கூட நடத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக சில சாரதிகள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் கூட முறைப்பாடு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தற்போதைய நிலைமை தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபருடன் கலந்துரையாட திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள உபகரணங்களை அகற்றுமாறு தமது சங்கம் கூட பேருந்து உரிமையாளர்களுக்கு அறிவித்து வருவதாகவும் கடந்த காலங்களில் துணை கருவிகளை பொருத்துவதற்கு அதிகாரிகள் அனுமதி வழங்கியதாகவும் அவர் கூறினார். இந்த நிலையில் விசேட போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கையின் நீட்சியாக தற்போது பொது போக்குவரத்து வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள அபாயகரமான மேலதிக உதிரி பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கையின் மூலம் விபத்துக்களை குறைத்து மக்களின் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளோம். ஆகையால் போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கைக்கு எத்தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்ல உள்ளதாக போலீஸ் அத்தியட்சகர் போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். பொது தேர்தலுடன் தொடர்புடைய வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான கோப்புகளை பூரணப்படுத்தி சட்ட நடவடிக்கைகளுக்காக விரைந்து போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த காலங்களில் ராஜதந்திர சேவைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் இலங்கையின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திய சந்தர்ப்பங்கள் இருந்ததாகவும் புதிய நியமனங்களை பெற்ற ராஜதந்திரிகளிடமிருந்து அவ்வாறானவற்றை எதிர்பார்க்கவில்லை எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். வெளிநாட்டு ராஜதந்திர சேவைக்கான புதிய ராஜதந்திரிகளை நியமிக்கும் நிகழ்வு ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. இங்கு உரையாற்றுகையிலே ஜனாதிபதி anurakumaradissanayake மேற்கண்டவாறு தெரிவித்தார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு வழங்கப்படுகின்ற சேவை தொடர்பில் விசேட கவனம் செலுத்தி செயற்படுமாறும் அந்த நாடுகளில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் சேவைகளை வழங்குவதற்கு முன்னின்று பாரபட்சமின்றி நியாயமாக செயற்படுமாறும் ஜனாதிபதி புதிய ராஜதந்திரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். இலங்கை பணியாளர்கள் தொழில் புரியும் மத்திய கிழக்கு, தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் ராஜதந்திர சேவைகளை வழங்குவதில் அதிக கவனம் செலுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஈர்ப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதுடன் இலங்கையில் முதலீட்டாளர்களுக்கு புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் பணியை ராஜதந்திர சேவையினூடாக மேற்கொள்ள முடியும் என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டு வருவது தூதுவருக்கு வழங்கப்பட்டுள்ள பாரிய பொறுப்பு எனவும் அதற்கு தேவையான ஆதரவை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்தார். வெளிநாட்டு ராஜதந்திர சேவைக்கென ஜனாதிபதி anurakumaradissanayake 4 தூதுவர்களையும் உயர்ஸ்தானிகர் ஒருவரையும் நியமித்தார். ராஜதந்திர சேவையில் 20 வருடங்களுக்கு மேலாக அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் இவ்வாறு ராஜதந்திர சேவைக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி கத்தார் நாட்டின் தூதுவராக RS Khan Azad, ரஷ்ய தூதுவராக திருமதி SK Gunasekara, Kuwait தூதுவராக LB Ratnayake, எகிப்திய தூதுவராக ASK Seneviratne, New Zealand உயர்ஸ்தானிகராக WGS Prasanna ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். நிதிக்குழுவில் புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களான சதுரங்க அபேசிங்க, சாணக்கியன் ராசமாணிக்கம், கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன மற்றும் அர்க்கம் இலியாஸ் ஆகியோரை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று ஆரம்பமான புதிய வருடத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வில் சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்னவால் இந்த நியமனங்கள் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நிதிக்குழுவின் தலைவராக முன்னர் நியமிக்கப்பட்டார். பொது தேர்தலுடன் தொடர்புடைய வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான கோப்புகளை பூரணப்படுத்தி சட்ட நடவடிக்கைகளுக்காக விரைந்து போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்ததுடன் அந்த காலம் நிறைவடைந்த போதிலும் வேட்பாளர்கள் குழு வருமான அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தற்போது தயாராகி வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் வாரத்தில் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை வழங்காத 5 ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 12 ஜனாதிபதி வேட்பாளர்கள் வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை வழங்கவில்லை மற்றும் அவர்களில் 7 பேர் மீது இதுவரை வழக்கு தொடரப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அருகிலுள்ள பாடசாலைகளில் சிறந்த பாடசாலை திட்டத்தின் கீழ் பகுதியளவில் பூர்த்தி செய்யப்பட்ட பாடசாலைகள் தொடர்பில் மீளாய்வு நடத்தப்படும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். நாங்கள் தற்போது திட்டத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகளை மதிப்பாய்வு செய்து வருகிறோம். இவற்றில் பல பாடசாலைகளில் ஓரளவு மாத்திரமே திட்டங்கள் முடிக்கப்பட்டு பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ளன.
எனவே இந்த பாடசாலைகள் அனைத்தையும் நாங்கள் மதிப்பாய்வு செய்து வருகிறோம். எங்கள் திட்டத்தின்படி 3 கிலோமீட்டர் சுற்றளவில் அனைத்து சிறுவர்களும் கல்வி கற்க ஒரு ஆரம்ப பாடசாலையையும் இதுபோன்ற பல பாடசாலைகளையும் சேர்ப்பதன் மூலம் முழு வசதியுள்ள மேல்நிலை பாடசாலையையும் உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளோம். 90% பணிகள் நிறைவடைந்துள்ள பாடசாலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கவும் திட்டமிட்டுள்ளோம் என கூறினார். இலங்கைக்கு படகு மூலம் வந்துள்ள ரோஹிங்கியா அகதிகள் உண்மையில் வேறு ஒரு பகுதிக்கு செல்ல திட்டமிட்டிருந்தவர்கள் ஆள்கடத்தல்காரர்களிடம் சிக்குண்டவர்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கையின் குடிவரவு கொள்கையை மீறியமைக்காகவே இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ள அமைச்சர், இவர்களில் 12 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இது ஆட்கடத்தல் தவிர வேறு எதுவும் இல்லை. இதன் பின்னணியில் இலங்கையர் ஒருவர் இருக்க வேண்டும். இந்த பகுதி ஊடாக இவர்கள் ஐரோப்பாவிற்கு சென்று கொண்டிருந்தார்கள் என சந்தேகம் நிலவுகிறது என குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் அகதிகள் என குறிப்பிடப்பட்டாலே மனிதாபிமான உதவிகளை வழங்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.